இப்போ வந்து இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழர் திருநாள், இப்போ பொன் பொங்கல் பண்டிகை ஒரு நாலஞ்சு நாள் லீவ் விட்ருக்காங்க. இன்றைக்கும் லீவு அப்படி தானே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமா விடுமுறை? ஒரு பொங்கல் பண்டிகை எல்லாருக்கும் தானே, தமிழர்கள் அத்தனை பேரும் கொண்டாடுற ஒரு சந்தோஷம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கடைகள்லாம் மக்கள் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் பொங்கல் கொண்டாட வேண்டாமா? அவங்க எல்லாத்துக்கும் தான் வருஷத்துக்கு ஒரு நாள் தானே பொங்கல் வருது. கடைகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, கடைகளை திறந்து வச்சுருப்பாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வேற ஒரு நாள் வே லீவு கொடுத்துருவாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு பாரபட்சமான நடைமுறை இல்லையா? பொங்கல் பண்டிகைன்னா எல்லாத்துக்கும் தானே. பார்த்தீங்கன்னா ப அப்போ எல்லாத்துக்கும் விடுமுறை விடணும். பண்டிகையா எல்லா எங்கேயுமே கடைகள் திறந்துருக்கக்கூடாது, ஒரு ஊரடங்கு போல் இருக்கணும். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் முன்கூட்டியே வாங்கி வச்சுருங்க. உங்களுக்கு ஆடை வேணுமா, அல்லது கரும்பு வேணுமா, அல்லது என்னென்ன தேவையோ, எந்த ஒரு பண்டிகையாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே அது விடுமு விடுமுறையாக இருக்க வேண்டும். அப்போ குறிப்பிட்ட நேரம் வந்து நீங்கள் வந்து பொங்கல் பண்டிகை இன்றைக்கி ஆரம்பிக்குது, அப்போ நேற்று நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து இந்த பொங்கல் பண்டிகை முடிகிற வரைக்கும் எந்த கடைகளும் திறந்து வச்சிருக்கக்கூடாது, எந்த தொழிற்சாலையும் வேலை செய்யக்கூடாது. சில விஷயங்களை தவிர்க்க முடியாது, இந்த மின் வாரியம் இதெல்லாம் தவிர்க்க முடியாது. அப்போ அவர்களுக்கு விலக்கு அளித்து விட்டு அவர்களுக்கு கூட என்ன பண்ணணும், ஒரு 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 இப்போ அவர்கள் கூட இன்றைக்கி பொங்கல் பண்டிகையாக ரெண்டு மணி நேரம் வேலை செய்யணும். அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு இன்னொரு இன்னும் ஒரு குரூப் வேலை செய்யணும். அவங்க ரெண்டு மணி நேரம் முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு இன்னொரு குரூப் வேலை செய்யுங்க. அப்போ வீட்டிலே இருந்த மாதிரி இருக்கும், பெரும்பாலான நேரம் வீட்டிலே இருந்த மாதிரி இருக்கும். இப்போது பண்டிகை தினங்களில் இந்த மாதிரி தவிர்க்க முடியாத வேலை கண்டிப்பாக வேலை செஞ்சே ஆகணும். இந்த மின்வாரிய தொழிலாளர்கள், அது மாதிரி ம மருத்துவ மருத்துவமனைகள், அங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை மட்டும் தான் கொடுக்கணும். வீட்டுக்கு வந்துடணும். ரெண்டு மணி நேரம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுங்க. அப்போ அவங்களுக்கு விடுமுறை கிடைக்கும். ஒரு ப ஒரு விடுமுறைனா பொங்கல் பண்டிகை, அது மாதிரி தீபாவளியோ ஏதோ ஒரு பண்டிகை, கிறிஸ்மஸ்னு வருதா, அப்போ எல்லாருக்கும் நீங்கள் விடுமுறை கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். யாரும் வந்து வேலை செய்யக்கூடாது, போங்க. அப்போ தான் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எல்லாருக்கும் வந்து இப்போ அங்கே இந்த காய்கறி காய்கறி மார்க்கெட்லலாம் வந்து வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அவங்களுக்குலாம் ஆசை இல்லையா? அவங்களுக்கும் ஆசை இருக்கும். ஒரு பண்டிகை தினம் குடும்பத்தோடு இருக்கணுங்கிற ஆசை அவங்களுக்கும் இருக்கும். நிறைய தனியார் கம்பெனியில் வந்து வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி எல்லாம் ஒர்க்கிங் டே வச்சுருப்பாங்க. அதுபோல் இப்போ பேருந்து ஓட்டுநர்கள்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கும் அது தேவைப்படுது. அப்போது அந்த ப ப பண்டிகைங்கிறது தேவைப்படுது. அப்போ அவங்களுக்கும் ஏதாவது ஒரு தீர்வு, அவங்களும் வீட்டில் இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு தீர்வு இருக்கணும். ப பண்டிகை தினம்னா ஒரு ஊரடங்கு போல் கடைபிடித்து யாரும் வேலை செய்யக்கூடாது, வீட்டுக்கு வந்துடுங்க, சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யாரும் சும்மா போயிட்டு போய் வேலை பார்க்குறது, காய்கறி மார்க்கெட்டில் வியாபாரம் பார்த்துட்டு இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இருக்கணும், கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும், கண்டிப்பாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியாக இருப்பது கூட சட்டம் போட்டால் தான் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. சட்டம் போடலான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மகிழ்ச்சியாக கூட இருக்க மாட்டாங்க. மகிழ்ச்சியாக வாழ்கிறது தான் மனிதனுடைய லட்சியம். ஆனால் அதுக்கு கூட நம்ம சட்டம் போடணும். சட்டம் போட்டால் தான் அதுக்குன்னு ஒரு விதிமுறையை உருவாக்கணும், ரூல்ஸ் போடணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இந்த மக்கள் அப்படிப்பட்ட மக்களாக அவங்கள பார்த்து அவங்க கடை திறந்துருக்காங்க, நானும் போய் கடை திறந்துக்கணும், அவங்க வியாபாரம் பார்க்குறாங்க, நானும் வேறு வியாபாரம் பார்க்கணும், இன்றைக்கி வியாபாரம் நடந்தால் எனக்கு ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கிடைக்கும், அப்போ இந்த பொங்கல் பண்டிகை நம்ம தியாகம் பண்ணிட வேண்டியதா அஞ்சாயிரத்துக்கு அப்படின்னு நினச்சிட்டு மக்கள் அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து என்ன பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை கூட ஓய்வு எடுக்காமல் வேலை பார்ப்பாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு மனித உரிமை மீறல். அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து நம்ம உத்தரவு போட்டு தான் ஒரு மனித உரிமையை நம்ம வந்து மீறணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி கூட அவங்கள பார்த்து இவங்கள பார்த்து கூட தனது உரிமைகளை தியாகம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஞாயிற்றுக்கிழமையும் கடை திறக்கிறாங்களா, உடனே இவங்க ஞாயிற்றுக்கிழமை அதே போல் ஊரடங்கு ஊரடங்கு போல் இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை யாரும் வேலைக்கு போகக்கூடாது, எல்லோரும் வீட்டுக்கு போங்க. அப்போ தான் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. தொழில் தொழில் பணம் பணம்னு போனால் மகிழ்ச்சியாக இருப்பாங்களா? பணம் மட்டுமே உனக்கு மகிழ்ச்சியை தராதுல்ல. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நிறைய பேர் இப்போ அரசு ஊழியர்கள்லாம் நிறைய தனியார் நிறுவனத்தில் ஞாயிற்றுக்கிழமை லீவ் விட்றாங்க. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை கூட வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க, கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தேவை இல்லையா? அப்போ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் மகிழ்ச்சிங்கிறது எல்லாத்துக்கும் தான். அப்போது சட்டம் போட்டு தான் எல்லாத்தையும் நடைமுறைப்படுத்தணும். பண்டிகை தினமாக ஞாயிற்றுக்கிழமையா, அதுபோல் சனிக்கிழமையும் யாரும் வேலைக்கு போகக்கூடாது. உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை ஒரு வெள்ளிக்கிழமைக்குள்ளே வாங்கி வச்சுக்கோங்க. நாளைக்கு புயல் வருதுன்னா இன்றைக்கி எல்லாத்தையும் வாங்கி வைக்கிறாங்களா, அதுபோல் சனி ஞாயிறு வரப்போகுது, கடையெல்லாம் மூடிடுவாங்க, எந்த தொழிலும் நடக்காது, எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, இந்த சனி ஞாயிறை கொண்டாடணும், அப்போ அதுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு முன்கூட்டியே வாங்கி வச்சுப்பாங்க. வாங்கி வச்சுக்கல ஏதாவது தேவைன்னா பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கூட க சும்மா கடன் வாங்கிட்டு அப்புறமா கொடுக்குறேன் அந்த மாதிரி. இந்த மாதிரி மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கணும். அப்போ தான் மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. இல்லைன்னா மக்கள் மனசில் வெறுப்பு தான் அதிகரிக்கும். இந்த மனிதர்கள் மேலேயும் மனிதர்களுக்கு வெறுப்பு தான் அதிகரிக்கும். என்னடா மனித வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லிட்டு மனிதர்களை மனிதர்கள் வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தான் கெட்ட வார்த்தைகள் அதிகரிக்கும். வெறுப்பு அதிகமாகும்போது நல்ல வார்த்தைகள் குறைஞ்சி கெட்ட வார்த்தைகள் அதிகரிக்கும். அன்பு குறைஞ்சிரும், பாசம் குறைஞ்சிரும், சந்தோஷம் குறைஞ்சிரும். சந்தோஷம் இப்படி தான் குறையும். இது மிக மிக முக்கியமான வழி சந்தோஷங்கிறது. மகிழ்ச்சிங்கிறது வந்து இப்படி தான் அது குறைஞ்சி குறைஞ்சி போயிடும். இந்த மாதிரி விடுமுறை தினங்களில் எல்லாரையும் வேலை வைக்கிற அதுப்பெல்லாம் கண்டுக்காமல் அரசாங்கம் வந்து அரசாங்கம் என்ன பார்க்குது, அதில் நமக்கு ஏதோ வரி கிடைக்குதுல்ல, வருமானம் கிடைக்குதுல்ல அப்படின்னு நினைக்குது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணணும், மக்களை எளிமையாக வாழ வைக்கணும். இப்போ எது இதெல்லாம் ஆடம்பர வாழ்க்கைக்கு தான் வழி வைக்கும், ஆடம்பர மோகத்துக்கு தான் வழி வைக்கும். ஞாயிற்றுக்கிழமையும் வேலை பார்த்தா நிறைய பணம் கிடைக்கும், நம்ம இன்னும் நல்லா ஜாலியாக இருக்கலாம், இன்னும் பெரிய வீடு கட்டலாம், இன்னும் ரெண்டு மூணு பேரை வே வீட்டில் வேலைக்கு போடலாம், நம்ம சொகுசாக இருக்கலாம், ஜாலியாக இருக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை எண்ணம் ஒரு மோசமான எண்ணத்தை தான் அது கட்டும். அதனால் விடுமுறைன்னா எல்லாத்துக்கும் தான் விடுமுறை. அது பண்டிகையாக இருந்தாலும் சரி, சனி நேரம் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் தான் விடுமுறை. அது மாதிரி எட்டு மணி நேரம் வேலையா, அதையும் கரெக்டாக கடைபிடிக்கணும். எட்டு மணி நேரத்துக்கு மேலே யாரும் வேலைக்கு போகக்கூடாது. இத்தனை மணி நேரம் தான் டைமு. அதாவது காலையில் காலை நான் சொல்கிறது காலைல ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் வேலை நேரம். வேலை வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துலேயே சாப்பாடெல்லாம் கொடுத்துடணும். அப்போ சமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் வாழ்க்கை எளிதாக மாறுது.
வேலை செய்கிற இடத்துல சாப்பாடுனா வீட்டில் சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேலைக்கு போனோமா அப்போ நான் ஒரு மணிக்கு விட்டுறணும். காலைல ஆறு மணிலேருந்து ஒரு மதியம் ஒரு மணி வரைக்கும் ஆறு மணி நேரம் வேலை நேரமே போதுமானது. அப்புறம் மத்தியானத்துலேருந்து ஃப்ரீயாக இருக்கணும். இந்த மாதிரி இது க கரெக்டாக கடைபிடிக்கணும். காலைல ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தான் இந்த பள்ளிகள், கல்லூரி, ஆஃபீஸு, கடை, மளிகை கடை எல்லாமே திறந்துருக்கணும். ஒரு மணிக்கு எல்லாத்தையும் மூடிடணும். அப்போ பாதி நாள் வேலை நாள், பாதி நாள் விடுமுறை. இந்த மாதிரி ஒரு நடைமுறை. ச வேலை பார்க்குற இடத்துல மதிய உணவும் கொடுக்கப்பட்டு விட வேண்டும். இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எல்லாருமே கண்டிப்பாக இந்த உத்தரவை கடைபிடிக்கணும். மத்தியானம் மத்தியானம் ஒரு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஊரடங்கு போல் இருக்கும். எல்லா மக்கள்லாம் குடியிருப்பு பகுதிக்கு வந்துடுவாங்க. குடியிருப்பு பகுதியில் அங்கே நிறைய விளையாட்டு மைதானங்களெல்லாம் உருவாக்கி வச்சுருக்கணும். கலை பூங்காக்கள் இப்படியெல்லாம் உருவாக்கி, நீச்சல் குளங்கள், உடற்பயிற்சி கூடங்கள், நடைபயிற்சி சாலைகள் இதெல்லாம் உருவாக்கி வச்சுட்டா மதியம் ஒரு மணிக்கு அப்புறம் மக்கள் வீட்டுக்கு வந்தவுடனே வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்காமல் வீட்டை விட்டு வெளியில் வந்து விளையாடுவாங்க. பெண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், ஆண்களுக்கு தனியாக விளையாட்டு மைதானம், நல்லா விளையாடுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஒரு மகிழ்ச்சியாக வாழ்கிறதுக்கு கூட நம்ம கட்டாயப்படுத்தணும், திட்டம் போடணும். திட்டம் போட்டு நெறிமுறைகளை வகுத்து மக்கள் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தே ஆகணும், இல்லைன்னா நாங்கள் உங்களை விட மாட்டோம். ஒரு சர்வாதிகார ஆட்சி தேவை. மக்களை மகிழ்ச்சியாக வாழ செய்கிற ஒரு சர்வாதிகார ஆட்சி தேவை. நான் அந்த தப்பு தான் பண்ணிட்டேன். நான் வந்து இந்த அரசியலுக்கு வந்திருக்கணும். சின்ன வயசுலேயே போயிட்டு இந்த அரசியலுக்குள்ள அரசியலுக்குள்ளே எப்படி போகிறது, படிப்படியாக போய் போய் வந்திருந்தேன்னா மக்களை மகிழ்ச்சியாக வாழ வைக்கிற ஒரு சர்வாதிகாரியாக நான் கண்டிப்பாக இருந்திருப்பேன்.